குக்கரில் உதிரி உதிரியாக குழையாமல் ஒரு தக்காளி சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கூடயே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததும் ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு அன்னாசிப்பூ, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு முக்கொம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து வாசனை வர அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். நான் பத்து டு பன்னெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். நாட்டு தக்காளி சேர்த்தோம்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட தக்காளி நல்லா வதங்க கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், தக்காளி சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் சுருண்டு நல்லா ஒரு தொக்கு பதம் வந்ததும் நம்ம ரெண்டு டம்ளர் அரிசியை தண்ணியில் ரெண் அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை தண்ணி இல்லாமல் வடித்து இதில் சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததும் நல்லா தக்காளியோடு நல்லா கலந்து விட்டுறணும்.
அஞ்சு நிமிஷம் ஆனதும் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஒரு கொதி வந்ததும் குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. உதிரி உதிரியாக தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி பரிமாறிடலாம். அவ்வளோதாங்க, ஈஸியாக தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. Thank you.